காமராஜர் ஆதித்தனார் கழகத்தின் மாநில கொள்கை பரப்பு தலைவர் கழனி வீரன். காமராஜர் ஐயாவை பெயரை கலங்கடிக்கும் விதமாக பல அரசியல் கட்சிகள் செயல்பட்டு கொண்டிருந்தது. இப்பொழுது புதியதாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் களம் இறங்கியுள்ளார். ஏன்னா சமூக ஊடகங்களில் பார்க்குறோம், வாழும் காமராஜர் என்ற ஒரு செயல்பாடுகள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க விஜய் அவர்களை. அதாவது காமராஜர் ஐயா பேரை சொல்கிறதுக்கு நம்ம எல்லாத்துக்குமே தகுதி இருக்கான்னு பார்க்கணும், சரிங்களா? காமராஜர் ஐயாவுடைய பேரப்பிள்ளை கழனி வீரன் பேசுகிறேன். தயவு செய்து இனி யாரும் காமராஜர் ஐயா பேரை கலங்கடிக்கும் விதமாக செயல்படாதீர்கள். தமிழக வெற்றி கழகத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து அன்பு சொந்தங்களும் சொந்த பந்தங்களாக கூட இருப்பாங்க, இல்லை பிற சமுதாயத்தை சேர்ந்த சொந்தங்களாக இருப்பாங்க, சரிங்களா? எல்லாருக்கும் சேர்த்தா சொல்கிறேன். நல்ல தியாக சுடர வாழக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா மற்றும் கக்கன் ஐயா, வேவுசி ஐயா, இதே போல் பல தலைவர்கள், எண்ணற்ற தலைவர்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வாழ்ந்த தியாக சுடர்கள். இவங்களுடைய பேரை வந்து நம்ம தயவு செய்து பயன்படுத்தக்கூடாது என்பது நம்மளுடைய வேண்டுகோள். அப்படி பேரை சொல்லணும்னா நம்ம அந்த நெறிப்படி வாழணும், சரிங்களா? ஏன்னா இப்போ விஜய் அண்ணாச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா திரிசாவை பற்றி ஒன்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, விஜய் அண்ணாச்சி கூட லிங்க் பண்ணி. அப்போது அதெல்லாம் பேசும்போது காமராஜர் ஐயா வந்து அவருடைய பேரை கலங்கடிக்கும் விதமாக செயல்படுற மாதிரி தெரியுது, சரிங்களா? எதுக்காண்டி இதை சொல்கிறோம்னா, அவங்களுடைய ஃபேமிலி லைஃப்பில் எல்லாத்தையுமே நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? காரணம் எதுக்காண்டி இதை சொல்கிறேன் அப்படின்னா, தயவு செய்து காமராஜர் ஐயா பேரை யாரும் சொல்லாதங்கிறத சொல்கிறோம். சொல்லுங்கள், தப்பு இல்லை, அவர் வழியை பின்பற்றுங்க, தப்பு இல்லை. ஆனால் வாழும் காமராஜர் அப்படின்னு யாரும் யாரையும் சொல்லண்டாம். காமராஜர் ஐயா மாதிரி காமராஜரை மட்டும்தான் இருக்க முடியும், சரிங்களா? அதே மாதிரி விஜய் அண்ணனை மாதிரி விஜய் அண்ணன் மட்டும்தான் இருக்க முடியும். அதுக்காண்டி காமராஜர் ஐயா மாதிரி அப்படின்னு சொல்லக்கூடாது. பிறகு திரிசாவை இழுப்பாங்க, பிறகு ஒவ்வொரு நடிகையாக இழுப்பாங்க, பிறகு அவர் என்ன இப்படியா நடித்தார், இப்படியா ஸ்மோக்கிங் பண்ணி படம் எடுத்தார், இளைஞர்களை பூரா இப்படியா தப்பாக வழி நடத்தினார் அப்படின்னு சொல்லிடுவாங்க, சரிங்களா? தயவு செய்து செந்தமிழ் சீமான் அண்ணனாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற ஏனைய கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், வாழும் காமராஜர் ஐயா பேரை யாருடனும் ஒப்பிடக்கூடாது. காமராஜர் ஐயா காமராஜர் ஐயா மட்டும்தான், அவர் தனித்துவம், சரிங்களா? நன்றி. யாரையும் புண்படுத்த நோக்கம் எங்களுடைய நோக்கம் கிடையாது. தயவு செய்து இது போல் இனி யாரும் செயல்படாதீர்கள். ஜாதி மதம் வராத அனைத்து தமிழின சமுதாயத்திற்கும் வாழ்ந்தவர், ஒப்பற்ற தலைவர், அணைகளின் அரசன், ஏழை எளிய மக்களின், பாமர மக்களின், நடுத்தர மக்களின் வாழ்வாதாரத்தை பேணி பாதுகாப்பதற்காக மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு செயல்பட்டவர் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா. அவர்களுடைய பெயரை கலங்கடிக்கும் விதமாக செயல்பட்டால் யாராக இருந்தாலும் எதிர்த்து நிற்போம்.